சடப்பொருட்களில் ஏற்படும் மாற்றங்கள், வாயு தயாரிப்பும் வாயுக்களின் இயல்பும் பயன்களும். இந்த அலகை கற்பதன் மூலம் நாம் பின்வரும் தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்வோம். ஐதரசன் வாயு, ஐதரசன் வாயுவின் இயல்புகள், ஐதரசன் வாயுவின் பயன்கள். ஐதரசன் வாயு H two. மாணவர்களே, இங்கு நடைபெறுபவற்றை எம்மால் அறிய முடியுமா? இவை ஐதரசன் வாயு பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பங்களாகும். ஐதரசன் வளியில் மிகவும் குறைந்த சதவீதத்தில் காணப்படும். ஐதரசன் வாயுவை பற்றி நாம் மேலும் கற்போம். ஐதரசன் வாயு தயாரிப்பு. மாணவர்களே, நாம் இப்போது ஆய்வுகூடத்தில் ஐதரசன் வாயுவை தயாரிப்போம். அவ்வாறு தயாரிப்பதற்காக நவீன முறையில் அமைந்த தேன்கூட்டு மேடையுடன் இணைந்த தாளி பயன்படுத்தப்படுகிறது. போக்கு குழாயானது கீழ்ப்பகுதியுடன் இணைக்கப்படுகிறது. இங்கு வாயு சாடிகளுக்காக மூன்று போத்தல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மேற்பகுதியை மூடுவதற்காக தக்கைக்கு பதிலாக கண்ணாடி துண்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. வாயு சேகரிப்பதற்காக பயன்படுத்தப்படும் இவை தனியாக ஒரு இடத்தில் எடுத்து வைக்கப்படுகிறது. இது இரசாயனப் பொருட்கள் தாக்கமடையச் செய்வதற்கான ஒழுங்கமைப்பு ஆகும். இதனுள் எதுவும் போடப்படவில்லை. தக்கையொன்றுடன் முள்ளிப்புனலும் போக்கு குழாயும் இவ்வாறு இணைக்கப்படுகிறது. போக்கு குழாயை நாம் இணைக்கின்றோம். நாகத்துண்டுகள் எடுக்கப்படுகின்றன. இவை நாகத்துண்டுகளாகும்.
வாயுச்சாடி அல்லது அளவி. ஐதரசன் வாயு வெளியேறி போக்கு குழாயினூடாக செல்கிறது. மேலதிகமாக நீர் இருக்குமெனின் அது வெளியேறும். நாம் வாயுச்சாடியாக பயன்படுத்துகின்ற போத்தலை முற்றாக நீரினால் நிரப்புகின்றோம். அச்சந்தர்ப்பத்தில் மூடியாக பயன்படுத்தப்பட்ட கண்ணாடி துண்டு அகற்றப்படுகிறது. நாகத்துண்டுகள் தாக்க தொகுதியினுள் போடப்படுகின்றன. சிறிது நீர் சேர்க்கப்படுகிறது. காரணம், ஐதான ஐதரோகுளோரிக் அமிலமே இங்கு பயன்படுத்தப்படும். ஐதான ஐதரோகுளோரிக் அமிலம் அளவு ஐதான ஐதரோகுளோரிக் அமிலம் முல்லிப்புழலில் ஊற்றப்படுகிறது. இப்போது முல்லிப்புழலின் ஊடாக அமிலம் நாகத்துகள்களை சென்றடைகிறது. தாக்கம் நடைபெறும் போது அங்கு வாயு குமிழ்கள் வெளியேற்றப்படுவதை நாம் காண்கின்றோம்.
நுரைத்தலுடன் தாக்கம் இடம்பெறுகிறது. வாயு குமிழ்கள் வெளியேறுகின்றன, அதாவது ஐதரசன் வாயு குமிழ்கள் வெளியேறுகின்றன. இப்போது நாம் நீர் நிரப்பப்பட்ட வாயுச்சாடியில் ஐதரசன் வாயுவை சேகரிக்கிறோம். அவ்வாறு சேகரிக்கும் போது ஏற்கனவே வாயுச்சாடியில் இருந்த நீர் கீழ்முகமாக இடம்பெயர்வதை காண்கின்றோம். வாயுச்சாடிகள் நீரிலிருந்து வெளியே எடுக்கப்படுகின்ற போது அது கண்ணாடி துண்டினால் மூடப்படுகிறது. இங்கு வாயுச்சாடிகள் கவிழ்த்து வைக்கப்பட்டிருப்பதை நாம் காண்கின்றோம். இப்போது நாம் சேகரிக்கப்பட்ட வாயு ஐதரசன் வாயு என அறிந்து கொள்வதற்காக பரிசோதனை ஒன்றை மேற்கொள்கின்றோம்.
பன்சன் அடுப்பு எரியூட்டப்படுகிறது. இப்போது எரியும் தணற்குச்சியொன்றை வாயுக்கள் சேகரிக்கப்பட்ட சாடியினுள் கொண்டு செல்லும் போது நடைபெறுவதை அவதானிப்போம். பொப் என்ற ஒலி உண்டாகிறது. மாணவர்களே, மீண்டும் ஒரு முறை நாம் செய்து பார்ப்போம். பொப் என்ற ஒலி உண்டாகிறது. வாயு எரிந்த பின்னர் மீண்டும் கொண்டு செல்லுகின்ற போது தணற்குச்சியில் எதுவித மாற்றமும் தென்படவில்லை. இப்போது பொப் என்ற ஒலி உண்டாகிறது. மாற்றம் தென்படவில்லை. இதிலிருந்து எம்மால் இனங்காண முடியும் ஐதரசன் வாயு பொப் என்ற ஒலியுடன் எரிந்து அணைகிறது. இங்கு வாயுச்சாடியை நாம் வளியுடன் நிமிர்த்தி வைக்கின்றோம். அவ்வாறு நிமிர்த்தி வைத்து சிறிது நேரத்தின் பின்னர் நாம் மீண்டும் அதனை அவதானிக்கப் போகின்றோம். இப்போது எந்த மாற்றமும் இடம்பெறவில்லை. காரணம், ஐதரசன் வாயு வளியிலும் அடர்த்தி குறைந்தது என்பதால் அது வாயுச்சாடியிலிருந்து வெளியேறியுள்ளது. ஐதரசன் வாயுவின் தயாரிப்பை அவதானித்த நாம் அதனை அறிக்கைப்படுத்துவோம். இங்கு ஐதரசன் வாயுவை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற உபகரணத்தின் ஒழுங்கமைப்பு காட்டப்படுகிறது. நாகத்துண்டுகள் கூம்பு குடுவையொன்றினுள் போடப்பட்டு தக்கையினால் இறுக மூடப்படுகிறது. மேற்புறம் இருந்து முள்ளி புனலின் ஊடாக ஐதரோகுளோரிக் அமிலம் அனுப்பப்படுகிறது. இவ்வாறு நாகத்துண்டுகள் ஐதான ஐதரோகுளோரிக் அமிலத்துடன் தாக்கமடைந்து ஐதரசன் வாயுவை வெளிவிடுகிறது. வெளிவிடப்படுகின்ற ஐதரசன் வாயுவானது போக்கு குழாயினூடாகச் சென்று ரப்பர் குழாயினூடாக தேன்கூட்டு மேடையை அடைந்து வாயுச்சாடியினுள் சேகரிக்கப்படுகிறது. ஆய்வுக்கூடத்தில் நாகம், Zn, magnesium, Mg போன்ற உலோகங்கள் ஐதான ஐதரோகுளோரிக் அமிலம் H C L, sulphuric அமிலம் H two S O four போன்றவற்றுடன் தாக்கமடைந்து ஐதரசன் வாயு தயாரிக்கப்படும். Zn சக இரண்டு H C L விளைவு Z N C L two சக H two.
ஐதரசன் வாயுவை இனம் காணல். எரியும் தணற்குச்சியொன்றை கொண்டு செல்லும் போது பொப் என்ற ஒலி உண்டாகும். இங்கு செந்நிற அம்புக்குறிகளின் ஊடாக வாயு வெளியேறுகின்ற முறையும் அமிலம் உட்செல்லுகின்ற முறையும் காட்டப்படுகின்றது. ஐதரசன் வாயு சேகரிக்கப்படும் முறை. ஐதரசன் வாயுவின் தயாரிப்பை அவதானித்த நாம் அதனை சேகரிக்கும் முறை பற்றி அறிவோம். ஐதரசன் வாயு பின்வரும் இரண்டு முறைகளினால் சேகரிக்கப்படுகின்றது. வளியின் கீழ்முகப் பெயர்ச்சி, நீரின் கீழ்முகப் பெயர்ச்சி. இப்போது நாம் வளியின் கீழ்முகப் பெயர்ச்சி என்றால் என்ன என்பது பற்றி ஆராய்வோம். ஐதரசன் வாயுவானது வளியிலும் பார்க்க அடர்த்தி குறைந்ததாகும். எனவே வாயுச்சாடி ஒன்று தலைகீழாக பிடிக்கப்படுவதன் மூலம் ஐதரசன் வாயு மேல் நோக்கி செல்லுகிறது. இவ்வாறு ஐதரசன் வாயு மேல் நோக்கி சென்று வாயுச்சாடியினுள் சேகரிக்கப்படும் போது வாயுச்சாடியுள் ஏற்கனவே இருந்த வளி கீழ்முகமாக வெளியேறுகிறது. எனவே ஐதரசன் வாயு சேகரிக்கப்படுகின்ற இம்முறை வளியின் கீழ்முகப் பெயர்ச்சி என அழைக்கப்படுகிறது. இப்போது நாம் நீரின் கீழ்முகப் பெயர்ச்சி என்றால் என்ன என்பது பற்றி அவதானிப்போம். ஐதரசன் வாயு நீரினை பயன்படுத்தி சேகரிக்கப்படுகின்ற போது நீரினூடாக குமிழிகளாக வெளியேறி வாயுச்சாடியினுள் அடைகிறது. இவ்வாறு வாயுச்சாடியினுள் ஐதரசன் வாயு செல்லும் போது வாயுச்சாடியில் உள்ள நீரானது கீழ்முகமாக பெயர்ச்சி அடைகிறது. எனவே இம்முறை நீரின் கீழ்முக பெயர்ச்சி என அழைக்கப்படுகிறது. ஐதரசன் வாயுவின் இயல்புகள். ஐதரசன் வாயுவின் தயாரிப்பை அவதானித்த நாம் இப்போது ஐதரசன் வாயுவின் பௌதீக இரசாயன இயல்புகளை அறிவோம். ஒன்று, சாதாரண வளியிலும் அடர்த்தி குறைந்தவை. இரண்டு, நிறமற்றது. மூன்று, மணமற்றது. நான்கு, நீரில் சிறிதளவு கரையும். ஐந்து, தகனமடையக்கூடியது. ஆறு, சார் மூலக்கூற்று திணிவு இரண்டு ஆகும். ஏழு, பங்கீட்டு வலுப்பிணைப்பை கொண்டது.
சாதாரண வளியிலும் அடர்த்தி குறைந்தவை, நிறமற்றது, மணமற்றது, நீரில் சிறிதளவு கரையும், தகனமடையக்கூடியது ஆகியவை ஐதரசன் வாயுவினுடைய பௌதிக இயல்புகளாகும். சார் மூலக்கூற்று திணிவு இரண்டு ஆகும். பங்கீட்டு வலு பிணைப்பை கொண்டது ஆகியவை இரசாயன இயல்புகளாகும். ஐதரசன் வாயுவின் பயன்கள். ஒன்று, ரொக்கெட் எரிபொருளாக பயன்படுத்தப்படுதல். இரண்டு, தாவர எண்ணெயில் இருந்து மாஜரின் தயாரிக்க உதவுதல். மூன்று, பலூன்களை மேல்நோக்கி அனுப்ப பயன்படுதல். நான்கு, பசளை உற்பத்தியில் பயன்படுதல். அமோனியா, யூரியா சேதனச் சேர்வைகளை தாழ்த்துவதற்கு உதவுதல். இன்றைய பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் ஐதரசன் வாயு, ஐதரசன் வாயுவின் இயல்புகள், ஐதரசன் வாயுவின் பயன்கள் ஆகியவற்றை அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.